ரொம்ப நாள் கழித்து தர்ஷன் வந்து ஸ்கூலுக்கு கிளம்புற வீடியோ வந்து இன்றைக்கி எடுக்க போகிறோம். ஸோ லெச்சு உட்காந்துருக்காங்க, அவங்க சாரி நின்றுட்டு இருக்காங்க, தொடச்சிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, இப்போ தான் கால்
இதை வந்துட்டாங்க. லெச்சுக்கு வந்து கால் வந்து கட்டு வந்து வீட்டில் நேற்று தான் அவுத்தோம். அவுத்த உடனே அவங்களால எந்திச்சு நடக்க முடியல. பேசுங்க.
ஓரளவுக்கு ஓகே தான். நேற்று ஃபுல்லாக நடக்கவே முடியல, இன்றைக்கி தான் கொஞ்சம் நல்லா இருக்குது.
அருள் என்ன பண்ண உனக்கு சொல்லு சொல்லுடா. சுடு தண்ணி வச்சு ஒத்தனை கொடுத்ததுக்கப்புறம் நல்லா அப்படி சொல்லணும், சொல்லு.
அருளை என்ன பண்ணோம்? அருளை வந்து சுடுதண்ணி வச்சு ஒத்தனை கொடுத்தா சொல்லிட்டு இப்போ தான் எந்திரிச்சோம்.
ஓகே. இல்லை,
எந்திரிச்சு ஒரு 1 hour இருக்கும்னு நினைக்கிறேன். தம்பி இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழித்து தம்பி ஸ்கூல் போகிற vlog நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, நாங்கள் தான் போடவே இல்லை.
ஆமாம்.
இன்னைக்கு கேமரா பற்றி பேசு.
இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மணிக்கும் தனம் அவங்களுக்கும் வந்து மேரேஜு.
மேரேஜ்
ஸோ மேரேஜுக்கு காலையில் நம்மளால் போக முடியலை, நிறைய பேருக்கு.
போக முடியல, ஏன்னா என்னால் நடக்க முடியாது, அதனால் போக முடியல.
ஸோ அதனால் போக முடியலை. ஈவினிங் வந்து 6 மணிக்கு இப்போ தான் கார்த்தி சார் அக்காவுக்கு,
சரி, நடக்க முடியாதுல்ல, கார் ஓட்ட முடியாது.
அதனால தான் போக முடியலை காலையில். இப்போ தான் கார்த்தி சார் அக்காவுக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்டேன். நான் அங்கே தான் இருந்து லைவ் போட்டுட்டு இருந்தாங்க. சரி அங்கே தான் இருக்காங்க போலன்னு கேட்டேன். என்னக்கா எத்தனை மணி வரைக்கும்க்கா இருக்கும் நடக்கும் அப்படின்னு கேட்டேன். ஈவினிங் வந்து ரிசப்ஷன் இருக்காண்டா 6 மணிக்கு மேலே, சேம் மண்டபம் தான், வேணா அதுக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிக்கா ஓகேக்கா.
ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு.
ஆமாம்,
ஏன்னா கார் ஓட்டிட்டு 98 கிலோமீட்டர் கிட்ட சம்திங் ஒரு திருச்செந்தூர் பக்கத்தில். இவ்வளோ தூரம் ஓட்டிட்டு போக முடியுமான்னு தெரில.
திருச்செந்தூர்லேருந்து அந்த ஊருக்கு வந்து வெறும் 21 கிலோமீட்டர்ஸ் தான்.
அது அங்கே போகணுமா அப்போனா?
திருச்செந்தூர் போகிற ரோட்டில் தான் இருக்குது. எஸ், நான் தான் சொன்னேன்ல அங்கே போகிற, அதான் இப்போ திருச்செந்தூர் கோயிலுக்கு தான் போகிறாங்களாம் அக்கா.
ஐயோ ரொம்ப சரி, அப்போ போக முடியுமான்னு ரொம்ப டவுட்டு தான். அப்போனா ரொம்ப தூரம் அது நமக்கு.
இப்போ நாங்கள் அவ்வளோ தூரம் போயிட்டோம்னா முருகரை பார்க்காம வரவும் முடியாது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையும் இருக்குது.
இல்லை, கல்யாணத்துக்கு போக முடியுமான்னு தெரில. ஒரு பார்ப்போம் அப்படின்னு பார்த்துட்டு நீ வந்து ரொம்ப நாள் கழித்து தம்பியோட vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
சொல்கிறோம் எப்படின்ட்டு ப்ளாக்
கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை, இவனுடைய சேட்டையை மட்டும் பாருங்கள்.
எப்படி கிளம்புறான்னு பார்ப்போம்.
ஸோ நம்ம சேனல்
ஆனால் நேற்று நைட்டு வந்து அவன் என்ன சொன்னான்னா, ஐ ஜாலி ஸ்கூலுக்கு போகிறேன் அப்படின்னு தான் சொன்னான். எப்படின்னு தெரில, பார்க்கலாம். நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம வீடியோக்குள்ளே போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
தர்ஷா ஸ்கூல் போகணும்ல, என்ன ஊனா? ஆ அப்படின்னா அப்படின்னா டேப் பார்த்துட்டு எதுக்கு வரணும்? ஸ்கூல் போகணும். ஆறா? என்னடா ஆறு?
9 மணிக்கு சொல்றா. 9 மணி.
6 நிமிஷமா?
இது அவனுக்கு தெரிஞ்சது 6 நிமிஷம்.
தர்ஷா அம்மா சுடு, ஆமா அம்மா 5 மினிட் அம்மா, அம்மா 6 மினிட் அம்மா அப்படிம்மா. தர்ஷா சுடுதண்ணிக்கவா? மூஞ்சி கை கால் மட்டும் கழுவுறியா? இல்லை குளிக்கிறியா?
மேலே குளிச்சு முடிச்சுக்கிட்டோம். மேலே குளிச்சுடா. சரி, உன் இஷ்டம்.
என்னம்மா ஆஃப் பண்ணிட்டு என்ன பண்ண போற?
நீ சாப்பிடணும். தோசை மாதிரியா பால் வேண்டாம் போ.
பாலுமே குடிக்கல ஐயா. சரி சுடுதண்ணி கேட்டாடி தங்கம். அம்மா அம்மா வீடியோ எடுக்கேன், இரு இரு. மூஞ்சி தான்டா. ம் பேசு பேசு, என்ன பேசணுமோ பேசு.
மூழ்கணும்
ஆஹா அவ்வளோ ஒட்ட வேண்டாம். ஆ இப்படி வச்சு பேசு.
மூழ்கணும்.
மூஞ்ச கழுவி எங்க போகணும் சொல்லு சொல்லு பேசு. என்ன பண்ணணும்?
வாங்கணும்.
அப்ப ஸ்கூலுக்கு போக மாட்டியாடா? டேய் ஸ்கூலுக்கு போகாம எப்படிமா இப்படி பண்ற சேட்டை? அம்மா பாரு, அம்மா பாரு. சரி ஒரு பாட்டு பாடு, அம்மா உன்னை விட்டுருதேன். ஏய் உங்க விஜய் அந்த பாட்டு பாடு, பாடுடி அம்மாக்கோசரம். உங்க விஜய் உங்க விஜய் உயிரென வரனா, உங்க விஜய் நான் வரேன். எங்க வர்றீங்க? சரி வா ஃபேஸ் வாஷ் பண்ணலாம் வா. ஏந்தி குளிக்க வேணான்ட்ட ஃபேஸ் வாஷாவது பண்ணலாம் வா. வாஷ் பேஷன் வச்சு பண்ணி விட்றேன் அம்மா. பாஸ் பண்ணிட்டு வா. Good good.
எவ்வளவு வெள்ளையாயிருச்சு. கொஞ்சோண்டு என்னப்பா, கொஞ்சோண்டு நீ வை, அம்மாச்சி வை, கொஞ்சோண்டு.
ஓ நீ பண்ணுமா, அப்படிதான் அழுவான் அவன். அவனை அப்படியே உட்காரவை, அதுல உள்ள உட்காரவை.
நில்லு நில்லு நில்லு.
ஆ மூஞ்ச கழுவுறதுக்கு பாருங்க அழுங்க அவனுக்கு.
என்னோட உயரமா இருக்காரு. திரும்ப திரும்ப குனி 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 குனி.
மூஞ்சே கழுவல ஒழுங்கா.
இரு இரு, கண்ணு காண்டும்.
கண்ணெல்லாம் எரியாது இதுக்கு. இதான் நம்ம தர்ஷனுக்கு யூஸ் பண்ணுற ஃபேஸ் வாஷ், பாடி வாஷ் எல்லாமே இதுதான். ஷாம்பு வந்து யூஸ் பண்ணல, வெறும் ஃபேஸ் வாஷ் பாடி வாஷ் தான்.
உன்ன மாதிரி உன் பிள்ளை ஆத்தாவை
யாருங்க துண்டில் துடைக்க சொன்னால் எங்கள் அம்மா மேலே இப்படி தொடச்சிக்கிட்டு இருக்கான்.
நீ அப்படித்தான் செய்வ. தொடச்சிட்டு வந்து துண்டை தொடக்க மாட்டேன்.
ஏன் வெள்ளையாயிட்டான்? ஏ என்னடா அது இப்படி கலர் ஆயிட்டான்? அம்மாச்சியோட கலராக இருக்க தர்ஷா நல்லா. தர்ஷா தர்ஷா க்ரீம் போட்டுருமா அப்படி ப்ளீஸ், அம்மாக்காக ப்ளீஸ்மா. சன்ஸ்க்ரீன் மட்டும் போடு.
ஏன்னா சளியா இருக்கா, சொர சொரன்னு இருக்கும் கையெல்லாம்.
ஏன் தெரியுமா? ஆ ஊ சை.
எப்படி இருக்கு?
ஐயோ, நான் என்ன பார்க்குறேன்?
மரக்கட்டை எடுக்க முடியுமா? எடுக்க முடியல. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது யாருடா? சின்சானு.
ஆல்ரைட், இந்த இடத்த பக்காவாக க்ளீன் பண்ணியாச்சு.
வேற யார் இருக்கா?
இப்போ போய் நம்ம அனிமல் வாங்கலாம்டா, வாடா.
இல்லை.
ஆ,
நம்மளோட அடுத்த டாஸ்க்குமே அதுதான். புதுசாக அனிமலை வாங்கி அந்த கூண்டுக்குள்ளே விட சொல்கிறாங்க. ஓகே, கம்ப்யூட்டர் ஓப்பன் பண்ணி எபிசோடுக்குள்ளே வந்துட்டோம்.
அயன்மேனா?
எந்த அனிமலை வாங்கலாம்? என்னடா இது, நிறைய அனிமல் இருக்கு, எதை வாங்குறதுன்னு தெரியல. ஆஸ்ட்ரிச் இருக்கு.
பார்த்தீங்களா, இப்படிதான் காலையில் ஃபுல்லாக டேபு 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 டேபுன்னு சொல்லிட்டு உட்காந்து சின்சான் பார்த்துக்கிட்டு இருப்பான். நல்லா உட்காந்து அந்த GTA கேமில் சின்சானு, லக்கி, வேற யாரா அது பேர்
அம்மா
லக்கி, இந்த மாதிரி அனிமல்ஸ், இப்போ இந்த டிராகனு, இந்த மாதிரி உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
வேற.
வர்ஷா சூப்பரா. என்னாச்சு?
என்னப்பா
ஐயோ, ட்ரெஸ்ஸு குத்துதோ. வேற
கை இதாயிருச்சா?
நீ படுத்து இப்படி கை வச்சுட்டே ஃபோன் பார்க்கல, டேப் பார்க்கல, அதான் பொட்டு வச்சுக்கோமா. அம்மா பாரு. வாவ் வாவ், சூப்பரா இருக்கும் அழகு.
கீழே
அது ஃபேண்ட் டைட் ஆகுது.
ஒன்றும் தெரியாமல் வண்டி ஓட்ட கிளம்பிட்டா. இங்கிட்டு சாவி போடணும், ரைட்டு தானே சாவி போடுறது, லெஃப்ட்லேயே சாவி போடுவாங்க யாரும். ஓட்டு ஓட்டு போட்டு திருவு. எங்கேயோ
பரவாயில்ல, வெயிட் இல்லையே.
வெயிட் இருக்காது இந்த வண்டி. ஃபேஷனோ கலர் நல்லா இருக்காருல்ல. என்ன பண்ணுற, மேடு அது. ஓட்டுங்க ஓட்டுங்க.
இதை டக்குன்னு திரும்பாத, கொஞ்சம் பின்னாடி வந்துருப்பு. பின்னாடி வாடா,
அவ திருப்ப பயப்படுறா. என்ன ஓட்டுற வண்டி,
பின்னாடி வந்து போ.
பயப்படாம ஓட்டு வண்டி.
நேரா போ. அக்கா ஓட்டுது வண்டி, இந்த பாப்பா ஓட்டுது.
போ போல கல்லுல நிக்கி போ.
லைட்டா கிளச்சி விட்டுரு, கிளச்சி விட்டுரு.
கிளச்செல்லாம் இல்லை, இல்லை பிரேக்கு தான்.
ரொம்ப நாள் ஆச்சுடா ஓட்டி.
காலத்துக்கு
ஆமா, உனக்கு தான் தாத்தா புது ஸ்கூட்டி வாங்கியிருக்கு.
10 நாள்
ஆனா எனக்கு தான். நான் ஓட்டினேனா நல்லா இருந்துச்சா?
நல்ல இல்ல.
10 நாளா
நல்லா இல்லையா?
வேணாம்.
பைக் இல்லடா, ஸ்கூட்டி.
சத்தம் கேட்கணுமா?
அம்மா ஓட்டினேன்ல.
மைக்கு வேணும்.
வித்துருவானாப்பா ஸ்கூட்டிய?
நீ பிச்சு போட வரியா? மேலே வச்சு பேசுறல.
இல்ல இல்ல, கேக்கும் கேக்கும்.
இதை கேக்கு இந்த பைக் வேணாமா? 10 நாள் எங்கடா 10 நாள் யாரா வந்து விட்டா?
தாத்தா தானே விட்டுச்சு.
தாத்தா விட்டாங்க.
விட்டுறாதான், விட்டாரு தாத்தா, விட்டாரு. என்ன
போட்டு இல்லை என்ன சொன்னா
பாய் தஷா, பாய்டி தங்கம். என்ன வாட்டர் மெலன் ஸ்டார் மாதிரி பண்றான் இப்படி கையை வச்சு. பெட்ரோல் இருக்கான்னு பாத்துக்கோடா. பெட்ரோல் கூட போட்டுக்க. இருக்குதா?
10 நாள் கழிச்சு தம்பி இன்னைக்கு தான் ஸ்கூலில் போய் விட்டுட்டு வந்தேன். கொஞ்சம் சிரமப்பட்டு தான், ஏன்னா கால் வலி.
ஸ்கூட்டில போவோம்னா தம்பி கேட்க மாட்டேன்.
ஸ்கூட்டியில் போனால் பைக்கில் போன்ட்டேன். அப்புறம் தான் விட்டுட்டு இப்போ தான் வந்தேன்.
பார்த்துருப்பீங்க வீடியோல.
உள்ளே போனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் திங்கக்கிழமை, இன்றைக்கி தான் அழுகாமல் போன திங்கக்கிழமை. கரெக்டாக மேடம் வந்து முடி வெட்டி ஏதோ பண்ணுறாங்க அவங்க.
எஸ்டா. இல்லைங்க, ஸ்டைல் ஹேர் வெட்டி ரொம்ப நாள் ஆச்சு, அதனால வெட்டியிருக்கேன்.
சரி,
கொஞ்சம் ஈரமா இருக்கு, காஞ்சதும் ரெடி ஆயிட்டு காட்டுறேன். ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ ரீல்ஸ் எடுக்க போகலான்னு இருக்கோம். ரீல்ஸ் எடுக்கலான்னு இருக்கோம்.
ரீல்ஸு எடுக்கவே இல்லை. இன்னைக்கு கொஞ்சம் சரி எடுப்போம் அப்படின்னு ஐடியா. ஏன்னா நேற்று நைட்டு தான் கட்டு பிரித்தேன்.
சாரி வீடியோவுமே
கட்டு பிரித்தோடனே கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ கிரிப்பு ஆர்டர் போட்டிருக்கு.
இன்னும் கொஞ்சம் அதான்
கிரிப்பு போட்டால் கொஞ்சம் சரியாயிருங்கிற மாதிரி இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இப்போ வந்து ரீல்ஸ் எடுக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் பார்த்தோம் அப்படின்னா சரியாயிடும். காலு கொஞ்சம்
ஆமாம், அதான் ரீல்ஸ் எடுப்போம். நேற்றுலேருந்து கொஞ்சம் நடந்து போகிறது இந்த மாதிரிலாம் நான் பண்ணிகிட்டு இருந்தேன் கொஞ்சம் கால் வலினால. ஸோ கால் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வேணும்
சுடுதண்ணி வச்சு ஒத்தனை கொடுத்து அப்புறம் காலைல சுடுதண்ணி நைட்டு ஊற்றி
நிறையா நடந்துச்சு நேற்று இருந்தாலும் காலுக்காண்டி. ஏன்னா நடக்கவே முடியாமல் இருந்தேன், படுத்தே இருந்தேன். ரொம்ப கார் ஓட்டும் கட்டு போட்டிருந்தேன்,
இன்னொன்னு 10 நாள் வரைக்கும் காலில் கட்டு போட்டே இருந்ததுனால இவங்களால திடீர்னு அந்த காலை வந்து நீட்டியே வச்சிருக்க முடியுது, மடக்க முடியல, அப்படியே நீட்டியே ஆயிடுச்சு.
மடக்க முடியல, நடக்க முடியல.
அப்புறம் வந்து சுடுதண்ணி வச்சு கொஞ்சம் கொஞ்சம் ஒத்தனை கொடுத்து அப்படியே மெதுவா அப்படியே காலை தடை விட்டு தடை விட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மடக்கி நடக்கும்போது மட்டும் சொருக்கு சொருக்குன்னு குத்துது அப்படின்றாங்க.
இப்போ பரவாயில்ல, இப்போ அதெல்லாம் ஒன்றும் தெரியலை, ஃப்ரீ ஆயிடுச்சு.
பரவாயில்லையா?
ஏன்னா அடுத்த வாரம் வேறு ஊருக்கு வேற போகணும். ஊருக்கு வந்து நண்பனுக்கு வந்து கல்யாணம், நிச்சயதார்த்தத்துக்கு போக முடியல. சரி கல்யாணத்துக்கு கண்டிப்பாக போகணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக
நிச்சயதார்த்தத்துக்கு ஏன் போக முடியலன்னா இங்க வந்து வெங்கடண்ணன் பாப்பா பார்த்து அப்புறம் வளகாப்பு பார்த்துட்டு
நிறைய வேலை இருந்தனால பார்க்க முடியல. ஸோ அதை அப்போ பார்த்துக்கலாம். தம்பியை வந்து கரெக்டாக நான் ஒரு 1:30க்கு போய் கூப்பிட்டு வருவேன். கூப்பிட்டு வர வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுத்து போடுறோம், அப்படி இல்லாட்டி பார்க்கலாம்.
முடியும்.